அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாய் வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வமன் தபியா பிஹ்சானின் இலா யௌமித்தீன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம கேட்குறத தருவன்னு அல்லாஹ் உத்தரவாதம் அளித்த ஒரு சிறந்த திக்கரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் இந்த திக்ரு பெரிய தீர்வாக இருக்கும். இந்த திக்கரை நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் நம்மள அதிகமானவங்க இந்த திக்கரை ஓதுறது இல்லை. அந்த திக்ர் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம், அதாவது இஸ்திக்ஃபார். இதை கேட்ட உடனேயே நம்ம இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே அப்படின்னு சாதாரணமாக இருப்போம். ஆனால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. இஸ்திக்ஃபாரோட சிறப்புகளை பற்றி அல்லாஹ் தன்னோட திருக்குரான்ல என்ன சொல்கிறாங்கிறத பற்றி பார்க்கலாம். சூரா நூஹ்ல அல்லாஹ் நம்ம இஸ்திக்ஃபார் செஞ்சோம்னா நமக்கு மூன்று விஷயங்களை தர்றதாக அல்லாஹ் நமக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கான். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்க போகிற முதல் விஷயம் செல்வம். நம்ம அதிகமாக இஸ்திக்ஃபார் செஞ்சோம்னாலே அல்லாஹ் நம்மளுடைய செல்வத்தை அதிகரிப்பான். இரண்டாவதா, இந்த பூமிக்கு உபயோகப்படுற மாதிரி மழையை அல்லாஹ் இறக்குவான். மூன்றாவதா, குழந்தைகள் இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுப்பான். அது மட்டும் இல்லாம எவர் ஒருவர் இஸ்திக்ஃபாரை தொடர்ந்து ஓதி வருவாரோ அவங்களுக்கு ஆபத்துகள்லேருந்து பாதுகாப்பு கிடைக்கிறதோட அவங்களுடைய கவலைகள் நீங்கி அமைதி கிடைக்கும். இன்னும் அவங்களுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து உணவளிப்பான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
இந்த செய்தியை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவித்ததாக அபுதாவுத்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு.
நீங்கள் எதை கேட்டீங்கன்னாலும் அதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் உத்தரவாதம் கொடுத்த இந்த இஸ்மை நம்ம அதிக அதிகமாக ஓதணும். அதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். கமெண்ட்ல நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க. உங்க எல்லாருக்காகவும் நான் துவா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எனக்காக துவா செய்யுங்க. கேட்டதின்படி அமல் செய்யும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் இறைவன் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். நம் அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.